Kallidaikurichi Thamirabarani ஆற்றுப்பாலம் அருகே உள்ள குரு தீர்த்த கட்டத்தில் அமைந்துள்ள மாதா thamirabarani ஆலயத்தில் புஷ்கர விழாவின் நிறைவு விழா நடைபெற்றது. இதனையொட்டி மகா கணபதி ஹோமம், thamirabarani மகா யாகம், தாமிரபரணிக்கு சிறப்பு அபிஷேகம், நதி பூஜை நடைபெற்றது. மாலையில் சகஸ்ரநாம அர்ச்சனையை தொடர்ந்து தீப ஆராதனையும் ஆரத்தி பூஜையும் நடைபெற்றது.
நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் ரொம்ப புண்ணியம் கிடச்சிருக்கு. அதனால தான் நம்ம தாமிரபரணியுடைய நதி கரையில் நம்மெல்லாம் இருக்கோம். அந்த நதிக்கரையில் இருக்கிறதே நமக்கெல்லாம் புண்ணியத்துடைய பலனாக தான் இருக்கும். அதுலேயும் ரொம்ப புண்ணியத்துடைய அளவு ரொம்ப அதிகங்கும்போது thamirabarani புஷ்கரம்ங்கிறது கடந்த வருஷத்தில் கொண்டாடப்பட்டது. அந்த thamirabarani புஷ்கரம்ங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை விருச்சிக ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும்போது நம்மளுடைய thamirabarani நதியில் புஷ்கரம்ங்கக்கூடிய விழாவானது நடைபெறுகிறது. அப்படியாப்பட்ட அந்த திருவிழாவில் 12 × 12 144 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது மகா புஷ்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மகா புஷ்கர வைபவமானது கழிஞ்ச வருஷம் நடந்தது. அந்த ஒரு வருஷ காலம் குரு பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். அந்த விருச்சிக ராசியில் இருக்கிறதுனால நம்ம thamirabarani நதியில் எல்லா விதமான தெய்வங்களுடைய சாநித்தியமும் இருக்கிறதுனால இந்த ஒரு வருஷ காலத்தில் என்னைக்கு எந்த நேரத்தில் தாமிரபரணியை குளித்தாலோ, thamirabarani எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டாலோ, thamirabarani நதி ஜலத்தை எடுத்து ஒரு டம்ளர் குடித்தாலோ நமக்கு அதீதமான புண்ணியங்கள் ஏற்படுது அப்படின்னு thamirabarani மகாத்மியம் கூடியதான ஒரு பெரிய புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த புஸ்தகத்தோட வழி தோன்றலாக வச்சு இந்த thamirabarani புஷ்கரமானது ஒரு வருஷம் கழிஞ்சு இன்றைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேலே விருச்சிகத்திலேருந்து அடுத்த ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த 144 வருஷத்துடைய பூர்த்தியை இது வெறும் விமர்சையாக கொண்டாடும் பொருட்டு இந்த காலம்பர கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், அப்புறம் thamirabarani மகாயாகம் செய்து அம்பாளுக்கு பலவிதமான திரவியங்களான அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு நதிக்கும் பூஜைகள் செய்து கொண்டாடப்பட்டது. சாயங்காலம் சரியாக தாமிரபரணியுடைய சகசிரநாமத்தினை கொண்டு பொதுமக்கள் எல்லோருடன் சேர்ந்து அந்த லட்சார்த்தனை சகசிரநாமத்தை செய்து அதன் அங்கமாக தீபாராதனை, நதிக்கும் நதிஹாரத்தை செய்து இந்த ஒரு வருஷ புஷ்கர விழாவை இன்று பூர்த்தி செய்திருக்கிறோம். இந்த புஷ்கர விழாவை மட்டுமன்றி அடுத்த புஷ்கர விழாவிலும் இதை கொண்டாடுறதுக்கு நமக்கெல்லாம் ஞாபகம் வேணுங்கிறதுக்காக நம்ம கல்லிடைக்குறிச்சியில் டாக்டர் பத்மநாபன் சார் வந்து தாமிரபரணியோட நதிக்கரையில் எங்கேயுமே thamirabarani அம்பாளுக்கு கல்லில் சிலை வைத்து ஆலயமே கிடையாது. அதை நம்ம கல்லிடைக்குறிச்சியில் செய்யணுங்கிறதாக ரொம்ப பிரயத்தனம் பண்ணி இந்த போன கழிஞ்ச புஷ்கரத்தில் தாமிரபரணியோட அம்பாய் சிலை விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஒவ்வொரு மாதமும் விசாகா நட்சத்திரம் தோறும் சாயங்காலம் வேளையில் சரியாக 6 மணி அளவிலே இந்த நம்ம தாமிரபரணியோடைய மகிமையை கொண்டாடும் பொறுத்து நதிஹாரத்தையெல்லாம் செய்து நல்ல விதமாக இந்த பூஜையை நடந்து கொண்டிருக்கிறது. வரும் காலங்களிலும் மாதந்தோறும் வருஷந்தோறும் அப்புறம் 12 வருஷங்கள் கழிச்சும் தொடர்ந்து இந்த தாமிரபரணியோட விழாவை கொண்டாடுறதுக்காக இந்த ஆலயமானது எழுப்பப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் கலந்து கொள்ளக்கூடிய எல்லாருக்கும் எல்லா விதமான மங்களையும் thamirabarani அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா என்பது உண்மை. அம்பாளுடைய இரண்டு கையிலையும் அமிர்த கலசமானது இருக்குது. ஒரு கலசத்தில் இருக்கக்கூடியது பரத்தில், அதாவது மனிதன் சொர்க்கலோகத்துக்கு போனதுக்கப்புறம் தேவையான திருப்பி பிறக்காத நிலையை அளிக்கிறதுக்குள்ள தீர்த்தமும், இடது கையில் இருக்கக்கூடியது கலி கல்மஷ நாசினி, கலியுகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பாபங்களும் போக்கி நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தேவையான பானமுமாக ரெண்டு கையிலையும் ரெண்டு அமிர்த கலசத்தோட நின்ற கோலத்தில் thamirabarani அம்பாளுடைய விக்கிரகம் இந்த இடத்திலேயே முதல் முறையாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. யார் யாருக்கு முடியுமோ தினசரி காலம்பர 7 மணியிலேருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4:30 மணியிலேருந்து 6:30 மணி வரைக்கும் ஆலயம் திறந்திருக்கும். அவரவர்களுக்கு முடிந்த நேரம் வந்திருந்து தாமிரபரணியுடைய அம்பாளை தரிசனம் செய்து இந்த பிருகு தீர்த்த கட்டத்தில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நாளாவது ஸ்நானம் செய்து எல்லா விதமான புண்ணியங்களும் அடைந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நாங்கள் அம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஜெய்.
ஸ்ரீ தாம்ராயே நமः, ஸ்ரீ தாமிரபரண்யே நமः, சுரேந்திர தீர்த்தஸ்தானேன
அசீதிகிருஷ்ண பலதாயின்யே நமः, மகாவீரா ஆனந்ததாயின்யே நமः, ஸ்பர்சனேன திரிகாலஜானதாத்ரே நமः, சௌமிக சாதுர்மாசாக்ய மகாகிருதுர்பத்ரதக்ஷாய நமः, விருச்சிகமாசே பிரதி துவாதச வருஷம் குரோ விருச்சிகராசி பிரவேசேன தாமிர புஷ்கராக்கிய மகோத்சவ கர்த்திங்கே நமः. இக்ஷ்வாகுலவம்சஜாதானாம் குலநக்ஷத்திர ஜாதபூத விசாகா நட்சத்திர சம்பூதாயை நமः. ஆச்சாரிய மகர்ஷிகிருத பாதாளயாத்திர பரிக்ரம ஹிமவத்யை நமः. சரீரே அஷ்டோத்தர சகஸ்ர சங்கியாக வால்மீகி ராமாயண நாராயணாதி ருத்ராதி பிரேரகாயை நமः. ஜெயதி ராமாயண மகாமந்திர திரஷ்டு பரிபாலிகாயை நமः. ராமாயணீய சம்ஹிதா கர்த்ருபோஷகாயை நமः. ஜெயதி ராமாயண திவ்ய பிரபந்த கர்த்ரு பரிபாலகாயை நமः.
நம்ம இங்க திரி ஏத்தின்னு இருக்காரு. சாமானத்தை கொடுக்கணும். நீங்க கொஞ்சம் போது கொடுத்து நீங்க கொண்டு போயிருங்க. நீங்க கொண்டு போயிருங்க.
ஃபோன்
thamirabarani தாயே, தாளினை பணிந்து நின்றோமே, தாளினை பணிந்து நின்றோமே, ஆயாய் காத்திடுவார் thamirabarani தாயே.
அலங்கார தீபம் சந்தர்சயாமி.
பொங்கியே வருகின்றார்.
சூடன் வேணுமா? சூடன் அங்க வச்சிருக்கேன், டப்பால கீழே வச்சிருக்கேன்.
பரணி தாயே எங்கள் thamirabarani தாயே, தாளினை பணிந்து நின்றோமே, தாயாய் காத்திடுவாய் thamirabarani தாயே. சர்வஸ்ய வித்யை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி.
மாதா thamirabarani மாதா கி, thamirabarani மாதா கி, thamirabarani மாதா கி.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.